ஈரானுக்கு அணு ஆயுதம் தேவையா? பிரெஞ்சு மக்களின் நிலைப்பாடு என்ன? ஈரானுக்கு அணு ஆயுதம் தேவையா இல்லையா என்பது தொடர்பில் பிரெஞ்சு மக்களிடம் கருத்து கணிப்பு ஒன்று மேற்கொள்ளப்பட்டது. அதில் மிக ஆச்சரியமான முடிவு தெரியவந்துள்ளது. பிரெஞ்சு மக்களில் கிட்டத்தட்ட 10இல் 9 பேர் ஈரானுக்கு அணு ஆயுதம் இருப்பதை விரும்பவில்லை என கருத்து தெரிவித்துள்ளனர். ஈரான் அணு ஆயுதம் தயாரித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டே இஸ்ரேல் உடனடியாக ஈரான் மீதான தாக்குதலை ஆரம்பித்தது. மறுபக்கம் அமெரிக்கா அணு ஒப்பந்தத்துக்கு வருமாறு ஈரானை அழைத்து வருகிறது. இதன் பின்னணியில் ஈரான் அணு ஆயுதம் தயாரிப்பதை விரும்புகின்றீர்களா என கருத்து கணிப்பில் கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு 87% சதவீதமானவர்கள் இல்லை எனவும் 13% சதவீதமானவர்கள் ஆம் எனவும் தெரிவித்துள்ளனர். இந்த கருத்து கணிப்பை CN news, Europe one மற்றும் ஜேர்னல் டு டிமான்ச் ஆகிய ஊடகங்களுக்காக CSA நிறுவனம் மேற்கொண்டுள்ளது. இதில் 18 வயது நிரம்பிய 1000 பேர் பங்கேற்றிருந்தனர்.